இன்றைக்கும் இப்படிப்பட்ட விசேஷித்த பங்கு, உங்களுக்கான பங்கு கர்த்தர் ஏற்கனவே எடுத்து தனியாக வைத்திருக்கிறார். எவ்வளோ பேர் வந்தா என்ன, முப்பது பேர் வந்தா என்ன, அறுபது பேர் வந்தா என்ன, நூறு பேர் வந்தா என்ன, எல்லாரும் சாப்பிட்டது போக மீதியானதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இல்லை, உங்களுக்கென்று ஒரு விசேஷித்த பங்கை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஏற்ற வேளையில அந்த பங்கு என்ன செய்யும், உங்களுக்கு வந்து சேரும். அந்த விசேஷித்த பங்கு எதுவா வேணா இருக்கலாம். நீங்க தேடிட்டு இருக்க ஒரு வேலையா இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், இல்ல தொழிலா இருக்கலாம். எதுவா இருந்தாலுமே கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கென்று ஒரு விசேஷித்த பங்கை ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த பங்கை எப்படி நீங்க பெற்றுக்கொள்ளணும்? சவுல் எப்படி சாமுவேல் இடத்திற்கு வழி நடத்தப்பட்டானோ அதே போல இன்றைக்கு உங்கள் பங்கை பெற்றுக்கொள்ள ஆவியானவரின் வழிநடத்தல் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. அவருடைய வழிநடத்தலின்படி நீங்க போகும்போது உங்களுக்கான விசேஷித்த பங்கை நீங்க என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். இப்போ கிறிஸ்து எல்லாவற்றையும் முடித்து விட்டு பரமேறி போன பிறகு என்ன பண்ணல தேவன், அவருக்கு எந்த இடத்தை கொடுப்பது, ஐயோ எங்க உட்கார வைக்கலாம், எந்த சேர் போட்டு உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து தேடலை. ஏற்கனவே அவருக்கென்று விசேஷித்த ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அவருடைய வலது பாரிசம், உன்னதமானவருடைய மகத்துவமானவருடைய வலது பாரிசத்துல போய் இயேசு கிறிஸ்து உட்கார்ந்தார். ஆதியில கூட தேவன் மனுஷனை உருவாக்கின பிறகு மனுஷனுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லி தேவன் யோசித்து கலங்கி கொண்டில்ல. ஒரு ஒரு மனுஷனை உருவாக்குனா அவனுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், அவனுக்கு என்னெல்லாம் வேணும், அவன் எதெல்லாம் கொடுத்தா சந்தோஷமா இருப்பான், அவன் என்னெல்லாம் இருந்தா ஆசீர்வாதமா இருப்பான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தேவையானதை எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மனுஷனையே உருவாக்கினார். அதே போல உங்களுக்கு இன்னைக்கு ஒரு தேவை இருக்குதுன்னு சொன்னா இன்னைக்கு கர்த்தர் அவசர அவசரமா அதுக்காக தேடிக்கிட்டு இருக்க மாட்டாரு. உங்களுக்காக ஏற்கனவே அதை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். எப்போ நீங்க பிறப்பதற்கு முன்ன முன்பாகவே உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல இது தேவைப்படும் அப்படின்ற காரியம் ஏற்கனவே தேவனுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு என்று அந்த விசேஷித்த பங்கை என்ன செஞ்சிருக்கிறாரு, ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இப்போ ஆபிரகாம் ஈசாக்க பலியிட மோரியா மலைக்கு கொண்டு போகும்போது அவன் வெறுமையா தான் போனான். அவன் கையில எந்த ஆடும் கொண்டு போகல இல்லையா? பலியிடுறதுக்கு பையனை மட்டும் தான் கொண்டு போறான். விறகுகள் விறகுகள் எல்லாம் கொண்டு போறான் பலியிடுறதுக்கு, மற்ற தேவைகள் எல்லாம் எடுத்துட்டு போறான். கண்டி எந்த ஆடையும் அவன் எடுத்துட்டு போல. ஆனா அந்த மலை மேல போனதுக்கு அப்புறமா ஈசாக்க பலி செலுத்த வேண்டாம்னு தேவன் சொன்னதுக்கு அப்புறமா ஆபிரகாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் விதத்துல அங்க ஒரு ஆடை பலி செலுத்தணும்னு விரும்புறான். அந்த இடத்துல திரும்பி பார்க்கும்போது முள்ளுல ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தது. அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து ஆபிரகாம் பலி செலுத்தினான். அந்த இடத்துல ஆடு வரணுன்றது தேவனுடைய சித்தம். ஏற்கனவே அவனுக்காக அது ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கான எந்த தேவையாக இருந்தாலும் அது நீங்க என்ன நினைக்கணும், எனக்காக ஏற்கனவே நீர் ஒன்றை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை நான் எப்படி பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவரிடத்துல ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்ளணும். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண தேவையில்ல, கல கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்க தேவையில்லை. ஏற்கனவே உங்களுக்கென்று ஒரு விசேஷித்த பங்கை தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஏற்ற வேளையில அது உங்கள் கைக்கு கிடைக்கும்படியாய் தேவன் உங்களை வழிநடத்தும்படியாய் அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளாக உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவருடைய கரங்கள் கரங்களுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். இப்போ சவுல் என்ன சொன்னா, ரொம்ப தூரம் வந்துட்டோம், எந்த இடத்துலயும் கழுதைகள் காணோம், ஒரு கழுதை கூட கண்ணுக்கு தென்படலை, வா திரும்பி போகலாம் அப்படின்னு சவுல் சொல்றான். ஆனா வேலைக்காரன் என்ன சொல்றான், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். என்ன பண்ணணும், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், தீர்க்கதரிசி ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பார்த்து நம்ம நம்மளுடைய கழுதைகளை பத்தி விசாரிப்போம் அப்படின்னு சொல்றான். திரும்பி போக வேண்டும் அப்படின்னு சொன்ன சவுலுக்கு வேலைக்காரன் என்ன பதில் சொல்றான்னு வாசிப்போமா? ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். அவர்கள் சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது சவுல் தன்னோடு இருந்த வேலைக்காரனை நோக்கி, என் தகப்பன் கழுதைகளின் மேலுள்ள கவலையை விட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான். அதற்கு அவன், இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அங்கே போவோம், ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றான். திரும்பி போலாம் அப்படின்னு சொன்ன சவுலுக்கு வேலைக்காரன் சொல்ற பதில் என்ன? இவ்வளோ தூரம் வந்துட்டோம் ஐயா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நம்ம தேவனுடைய மனுஷனை போய் பார்ப்போம். அவர் எப்படி இருக்கிறார்? அவர் பெரியவரா இருக்கிறார். தேவனுடைய மனுஷனே பெரியவரா இருக்கும்போது அப்போ தேவன் எவ்வளவு பெரியவரா இருப்பார். அவர் சொல்றதெல்லாம் அப்படியே நடக்குதாம். அப்போ நம் தேவனுடைய மனுஷன் சொல்ற காரியங்களே அப்படியே நடக்கும்போது நமக்காக தேவன் ஏற்கனவே வாக்கு பண்ணின காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடப்பது எவ்வளவு நிச்சயமா இருக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு முன்னேறி செல்ல ஒரு பலன் இருக்க வேண்டும். அவர் என்ன செய்வார்? நம்முடைய வழியை நமக்கு காண்பிப்பார். தேவன் நம்முடைய வழியை நமக்கு காண்பிப்பாரா? நிச்சயமாய் நேர் வழியாய் நம்மை நடத்தி சென்று நடத்தி கொண்டு போவார். நம்ம இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்க தேவையில்லை, கலக்கம் கொள்ள தேவையில்லை. தேவனை பற்றி கொண்டோம்னு சொன்னா நிச்சயமாக அவர் என்ன பண்ணுவார்? நேர் வழியாய் நம்மை நடத்தி செல்வார். ஆபிரகாம் ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்கும்படியா எலியேசரை அனுப்பும் போது எலியேசருக்கு அந்த ஊருக்கு போறதுக்கு வழியே தெரியாது, எங்க இருக்கு யாரு என்ன எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவன் போறான். எந்த நம்பிக்கையில போறான்? கர்த்தர் ஒருத்தர் இருக்காரு. எந்த நம்பிக்கையில போறான்? ஆபிரகாம் என்ன சொன்னா, என்னுடைய தேவன் உனக்கு முன்பாக போவார், உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் அனுப்புறான். அப்போ கர்த்தர் என்ன பண்ணாரு? எலியேசருக்கு சரியான வழியில அவனை கூட்டு போய் கொண்டு போய் சேர்த்தார். அந் ஒரு துறவண்டையில அவன் உட்கார்ந்து ஜெபிக்கிறான் கர்த்தரிடத்துல. அந்த இடத்துல அவன் ஜெபிக்கும் போது என்ன கர்த்தரிடத்துல கேட்கிறான், இப்போ வர பெண்ணிடத்துல நான் தண்ணி கேட்கும் போது அந்த பெண் எனக்கும் தண்ணி கொடுத்து என் ஒட்டகங்களுக்கும் தண்ணி கொடுத்தா அந்த பெண் தான் என் எஜமானுக்கு மனைவியா வரக்கூடியவ அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் போது அதே மாதிரி அந்த சாயந்தரம் டைம்ல அந்த துறவுக்கு யார் வர்றது? ரெபேக்காள் வரா. அதே மாதிரி அவனும் தண்ணி கேட்கிறான், அவ கொடுக்குறா, நீர் குடியும் உன்னுடைய ஒட்ட ஒட்டகங்களுக்கும் கொடுப்பேன்னு சொல்லி ஒட்டகங்களுக்கும் தண்ணி மொண்டு கொடுக்குறா. தேவன் எவ்வளவு அழகா அவன் கேட்ட வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து என்ன பண்ணாரு? அதை செய்தார். அவன் எலியேசர் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் பேசும்போது என்ன சொல்றான்? நேர் வழியா என்னை நடத்தி வந்த கர்த்தர் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன்னு சொல்றான் இல்லையா? அப்போ தேவன் நம்மளை என்ன பண்றாரு? நேர் வழியாய் நடத்தி செல்வார்.